எல்லாருக்குமே வணக்கம். எனக்கு எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியல. முன்னாடி பேசினவங்க மேடம் அதேதான், எயிட் இயர்ஸ் கழிச்சு பேபி பிறந்தாங்க. எவ்வளோ ஸ்ட்ரகிள், எவ்வளோ பிரச்சனை, இதை தாண்டி எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும் உங்க ஃபேமிலியோட. சாரி, நான் ஃபர்ஸ்ட் உட்காந்துட்டு பேசினேன், என்னால எமோஷனலை கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால தான் நான் உட்காந்துட்டு பேசினேன். சீரியஸா நான் ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது எனக்கு நம்பிக்கையே கிடையாது. எனக்கு வந்து பேபி பிறக்காதுன்னு வெளியில நான் நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்தேன். பிராங்காவே பிறக்காதுன்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் மேம் கிட்ட வந்தேன். மேம் கிட்ட நான் ஃபர்ஸ்ட் கேட்ட ஒரே வார்த்தை இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு, எனக்கு குழந்தை பிறக்குமா, நான் எவ்வளவு செலவு, என்ன ட்ரீட்மெண்ட், மருந்து மாத்திரை எதுவுமே கேட்கல. நான் கேட்ட ஒரே வார்த்தை, எனக்கும் ஒரு குழந்தை பிறக்குமா, ஒரு குழந்தை பிறந்தா எனக்கு போதும், பாயோ கேர்ள் எனக்கு ஒரு பேபி இருந்தா போதும், எனக்கு பிறக்குமான்னு தான் நான் கேட்டேன். நாங்க இருக்கோம்ப்பா பாத்துக்கிறோம்னு சொல்லி என் தோளை தட்டி கொடுத்தாங்க. அதே மாதிரி எவ்வளவு ஸ்ட்ரகிள் அவங்களுக்கு தெரியும், எல்லாமே தாண்டி எனக்கு இன்னைக்கு ரெண்டு லட்டு கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு எவ்வளவு வசதி வாய்ப்பு எது வந்தாலுமே எனக்கு இவ்வளவு ஹாப்பி தந்திருக்காது. இன்னைக்கு என் பேபிஸ் தான் என்னோட உலகமா இருக்காங்க. இன்னைக்கு எங்களை வேண்டான்னு சொன்ன எல்லா ரிலேஷனுமே இன்னைக்கு தேடி வந்து பேசுறாங்க. பர்டிகுலரா எங்க ஃபேமிலியை கூட நான் சொல்றேன், பேபி இல்லைன்னு எவ்வளோ இது பண்ணியிருக்கோம். இன்னைக்கு எல்லாருமே இந்த பேபிஸ்க்காக எங்களை தேடி வந்து பேசும்போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ரொம்ப thank you ma'am. உங்களையும் சுகன்யா மேம் ரெண்டு பேரையுமே நான் மறக்க மாட்டேன். இன்னைக்கு சுகன்யா மேம் இந்த இடத்துல இல்ல, ஆனா அவங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. ரொம்ப thank you, thank you.